பொள்ளாச்சி அருகே வாஞ்சியாபுரம் பிரிவில் வசித்து வருபவர் முப்பத்தி ஓரு வயதான ரஞ்சன். இவர் நடன இயக்குநராக பணியாற்றி வருகிறார். புதுக்கோட்டையில் உள்ள தனது உறவினர் ஊரில் திருவிழாவுக்காக சென்றுவிட்டு பொள்ளாச்சி வருவதற்காக சென்னையிலிருந்து குருவாயூர் செல்லும் நேஷனல் என்ற ஆம்னி பேருந்தில் முன்பதிவு செய்துள்ளார். தனது மனைவி மற்றும் மகளுடன் நீண்ட நேரமாக புதுக்கோட்டையில் காத்திருந்து தாமதமாக வந்த பேருந்தில் ஏறியுள்ளார். பேருந்தில் மேல் படுக்கையில் அமர்ந்திருந்த ரஞ்சன் அசதி காரணமாக உறங்கிவிட்டார். பொள்ளாச்சி வந்தவுடன் ஊழியர்கள் ரஞ்சனை எழுப்பவில்லை. சிறிது நேரம் கழித்து பார்த்தபோது கேரளா நோக்கி பேருந்து சென்று கொண்டிருந்ததை செல்போன் கூகுள் மேப்பில் பார்த்து அதிர்ச்சியடைந்த ரஞ்சன் நடத்துனர் மற்றும் ஓட்டுநரிடம் இது குறித்து கேட்டபோது அலட்சியத்துடன் பதில் கூறியுள்ளனர். பின்னர் கோபாலபுரம் பகுதியில் இறக்கிவிட்டு சென்றுவிட்டனர். அதிகாலை ஐந்து மணி அளவில் செய்வதறியாமல் குழந்தை மனைவியுடன் வேறொரு பேருந்தில் ஏறி பொள்ளாச்சி வந்த ரஞ்சன் தற்போது அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு கண்டனத்தை தெரிவித்துள்ளார்.
இது
நீங்க
அது
நீங்க வண்டி எடுக்காதீங்க.
கூப்பிடவே இல்ல.
எப்படிங்க ஸ்லீப்பர் கோச்சை புக் பண்ணி வச்சு தூங்காம உட்காந்துட்டு இருக்க முடியுமா உங்களுக்கு?
வண்டி சார், வண்டி எடுங்க.
விடிய விடிய உட்காந்து காவல் காத்துட்டு இருப்பாங்களா?
சும்மா வண்டி நிப்பாட்டாதீங்க, வண்டி எடுங்க சார். என்னால் எதுவும் பண்ண முடியாது சார். ஆஃபீஸ் வண்டி எடுக்க சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஸ்டாப்பில் நான் நிப்பாட்டுறேன். நெக்ஸ்ட் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்றேன், சேஃபான பஸ் ஸ்டாண்டில். என்னால் அவ்வளோதான்
நீங்க அமௌண்ட்
ஏங்க அமௌண்ட் அப்போ அமௌண்ட் ஃபுல்லாக ரிஃபண்ட் டபுளாக ரிட்டர்ன் பண்ணுங்க, டபுளாக ரிட்டர்ன் பண்ணுங்க.
பண்ண முடியும். நீங்கள் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. என்கிட்ட என்கிட்ட கத்தாதீங்க. உங்கள் தப்பு இல்லை, ஓகேவா?
உங்க தப்பு தாங்க இது, உங்க தப்பு தான்
சார், இது உங்க
நான்
இது.
தப்பு, ஏன்
நான்லாம் எதுவும் பண்ணல.
அது எப்படி உங்க தப்பை வச்சுட்டு எங்களை சொல்லலாம் நீங்க?
தப்பு நீங்க சொல்லவே கூடாது.
என் மேலே தப்பு கிடையாதுண்ணா.
ஆ, உங்க மேலதாங்க தப்பு.
வண்டி எடுண்ணா. பாலக்காடு பைபாஸ் பஸ் ஸ்டாண்டில் சேஃபாக இறக்கி விட்றோம், அவ்வளோதான் சொல்கிறேன்.
பைபாஸ்ல எப்படி உங்களுக்கு கொஞ்சம் கூட
அப்படியெல்லாம் இறக்க முடியாதுங்க. என்ன யாருங்க பஸ் கொண்டு வருவா? ஹலோ, இப்போ யார் இங்க பஸ் எடுத்துட்டு வருவா?
புரியல.
யார் எங்க உங்களை கூட்டி போற பஸ் வருவாங்களா?
அங்கே நான் சேஃபாக உங்களை இறக்கி விட்றேன்னு சொல்லிட்டேன்.
சேஃபா அங்க இறக்கி நான் என்ன பண்ண முடியும்?
நீங்கள் இறங்காத, நானா பண்ண முடியும்?
பொள்ளாச்சியில் தாங்க நான் இறங்கணும்.
நீங்கள் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. ஆஃபீஸ் நம்பர் உங்கள்கிட்ட இருக்குல்ல, ஃபோன் பண்ணி
ஆபீஸ் நம்பர் என்கிட்டலாம் இல்லை.
அதில் இருக்கணும். வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில்
அதில் வந்துருக்கு வாட்ஸ்அப்பில் பாருங்க.
என்ன தம்பி, நீ போன் பண்ணி பேசு, நீ மொழி போன் பேசு.
வாட்ஸ்அப்பில் நான் உங்களை ஃபோன் பண்ணி பேச சொன்னாங்க.
ஆ, என்ன நடு ரோட்ல இறக்கி விட்டு போக சொன்னாங்களா?
பேசியாச்சுங்கண்ணா, நாங்கள் பேசிட்டோம். நான் அப்படிலாம் இறக்கி விட சொன்னேன்னா நெக்ஸ்ட் ஸ்டாப்பில் இறக்கி விட சொன்னாங்கண்ணா.
அப்புறம் நடு ரோட்ல இறக்கி விடுன்னு சொல்லிட்டு போறீங்க. நெக்ஸ்ட் ஸ்டாப்ல இறக்கி விட்டு நான் எங்கே போறது? எப்படி ஒரு மணி நேரம் லேட்டாக வருவேன், அதெல்லாம் உனக்கு பிரச்சனை கிடையாது. என்னை கூட்டிக் கொண்டு உனக்கு விடுறதுக்கு தான் பிரச்சனையா?
இது ஒன்றும் ஜெட் இல்லைண்ணா, பறக்கிறதுக்கு
என்னது
ரோட்டில் வருதுண்ணா. டிராஃபிக் கீஃபிக் எல்லாமே இருக்குண்ணா.
அண்ணா, அதெல்லாம் கூட நீங்க அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
ஏங்க டிராஃபிக் இருக்கிறதுக்கு லேட் ஆகுதுல, எங்களை கூட விடுறதுக்கு உங்க லேட் ஆனால் என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் நான். ஒரு மணி நேரம் லேட் ஆகுது, அங்கே வரும்போது திருச்சிக்கு வரும்போது பிரச்சனை இல்லை.
இவ்வளவு மழை பெய்யுது, எப்படிதான் கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லாம போறீங்களோ கருமம்.
எங்களை கூட இங்கே விட்டுட்டு பாலக்காடு போகும்போது உங்களுக்கு லேட் ஆகுது, அது மட்டும் பிரச்சனைங்கிறீங்க. ஏன் இதே சொல்ல வந்தானே டிராஃபிக் ஆயிடுச்சு வர முடியலன்னு. எங்களை நாங்கள் மட்டும் இழுத்து வாங்கலாம். ஒரு மணி நேரம் ரோட்டில் உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு ஆஃபீஸ் கூட இல்லை திருச்சியில். நடு ரோட்டில் உட்காந்துருக்குறோம் ஒரு மணி நேரம், கொசுக்கடியில் உட்காந்துருக்கோம் குழந்தைய வச்சுக்கிட்டு. நீங்கள் அசால்ட்டாக வந்து பதில் சொல்கிறீங்க டிராஃபிக் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சுன்னு. இங்கே போகிறதுக்கு மட்டும் உங்களுக்கு லேட்டு கதை சொல்ல முடியாதா? எங்கள்கிட்ட சொன்ன கதையை
நான் தானே பண்ணணும், நீ சொல்கிற.
கொண்டு போய் ட்ராப் பண்ணுங்க. பொள்ளாச்சியில் கூட விடுங்க.
நான் அப்படியே திருப்ப முடியாதுண்ணா வண்டியை.
பொள்ளாச்சியில் விடலன்னா போக முடியாதுங்க, நீங்களும் போக முடியாது.
அது முடியாது. நான் அப்போனா நீங்கள் குருவாயூர் தானே வரணும்.
வண்டி எங்கேயும் நிற்காது.
வண்டி எப்படி போகுது நானும் பார்க்குறேன்.
நான் போகணும்.
ஆ,
அவங்க ஆஃபீஸில் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. நான் நான் டிரைவர், நார்மலாக சொல்கிறது தாங்க சொல்லணும்.
இப்போ வண்டி மூவ் ஆச்சுன்னா நான் கீழே குதிச்சிருவேன். இப்போ வண்டி மூவ் ஆச்சுன்னா நான் கீழே குதிச்சிருவேன். எப்படி சொல்லு? கீழே குதிக்கட்டுமா என்ன சொல்லு?
நான் நெக்ஸ்ட் ஸ்டாப்ல இறக்கி விட்றேங்கண்ணா.
அண்ணா, இறக்கி விடுறீங்கன்னு சொல்றீங்க.
நான் இறங்குறது உங்க தப்பு.
போச்சுன்னா கீழே குதிச்சிருவேன்.
எங்கன்னா வந்து பஸ் இருக்கு? என்னங்கண்ணா பேசுறீங்க நீங்க? இவ்வளவு நேரம் உங்களோட தான் நின்னுட்டு இருக்கோம்.
இல்லை, அது பஸ் ஸ்டாண்டு தாக்கா, பாலக்காடு பஸ்.
ஒரு பஸ் ஆச்சு பொள்ளாச்சி.
புரியுதா?
எங்களுக்கும் இந்த ஊர் ஒன்றும் புதுசு கிடையாது. நீங்க இந்த இது கோபாலபுரம் தாண்டி நீங்க தான் பொய் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இல்லை இல்லை,
ஆர்ச்சி வந்து
ஆர்ச்சி தான் ப்ரோ கார்டு செக்
அவ்வளோதான்,
ஏன் திருப்பினா திருப்பாதுங்களா பஸ்ஸு? உங்கள் பஸ்ஸு இதில் திரும்பினா திருப்பாதுங்களா? இது சிங்கிள் ரோடா? அது குவாலிஃபைட் டிரைவர் தானே நீங்களா?
நான் வண்டி அப்படி திருப்பக்கூடாதுண்ணா.
ஏங்க திருப்பக்கூடாது?
கூடாதுன்னு சொல்றீங்க, எப்படிங்கண்ணா?
நான் நீங்கள் ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி ஆஃபீஸில் திருப்ப சொன்னீங்கன்னா நான் திருப்புறேன்.
ஆஃபீஸில் கேட்டு நான் என்னங்க பண்ண முடியும்? நீங்கள் வந்து விடிய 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 பதில் சொல்லிட்டே இருப்பீங்க. விடிய விடிய பேசிட்டே இருக்க முடியுமா?
ஆ, அதே தான் நானும் பேச முடியுமா? அதே தான் மேட்ரு. கூப்பிட்டா வரலங்க, அவ்வளோதாங்க என்னால் பண்ண முடியும்.
ஆ,
என்னால் நான் எடுத்துகிட்டு போயிட்டு நான் நான் கூப்பிட்டேங்க, நான் கூப்பிட்டேன், நான் தூங்கிட்டேனுங்க.
நீங்கள் கூப்பிடவே இல்லைங்க. நீங்கள் கூப்பிட்டீங்களா? நீங்கள் கூப்பிட்டீங்களா? நீங்கள் கூப்பிட்டீங்களா?
என்னோட
நீங்கள் அவங்க கூப்பிட்டா
நான் கூப்பிட்டேண்ணா,
இப்போ பாப்பா கூப்பிடுவாரு,
உங்களுக்கு தெரியுமா?
கூப்பிட்டாச்சுண்ணா.
உங்களுக்கு தெரியுமா?
கூப்பிட்டாரு.
கூப்பிட்டு கஸ்டமர் இறங்கிட்டாங்க.
என்னப்பா
கூப்பிட்டு
இப்போ ஜோடி டிரைவர்
ஆறு பேர் இறங்குனாங்களா?
கஸ்டமர் இறங்கிட்டாங்க. அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், அவ்வளோதான்.
அதெல்லாம் பார்க்க முடியலன்னா என்னத்துக்கு நீ வர்ற?
நாங்கள் கூப்பிட்டப்ப கஸ்டமர், ஏன்னா லாஸ்ட் லாஸ்ட் சீட்டில் இருக்கிற லாஸ்ட் லாஸ்ட் சீட்டில் இருக்கிற கண்டெய்னர்ண்ணா, கண்டக்டர்
உனக்கு என்ன வேலைங்க? உனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேலை? நீ யாரு? நீ யாரு? நீ யாரு தம்பி? ஆ, கண்டக்டர் என்ன வேலை?
லாஸ்ட் சீட்டில் இருக்கிற லாஸ்ட் சீட்டில் இருக்கிற கஸ்டமர் வந்து இறங்குது.
கண்டக்டர் என்னடா வேலை? கண்டக்டர் என்ன வேலை? ஏய், கண்டக்டர் என்ன வேலை?
நான் அவ்வளோதான், நான் இறங்கியாச்சு. வண்டி நிற்காத, நான் போனா வண்டி நிற்காத, நான் போனா
கண்டக்டருக்கு என்ன வேலைன்னு கேட்குறேன்.
ஏய்
தம்பி நீ ஓவர் வாயிடா டேய், நீ ஓவர் வாயா பேசிட்டு இருக்கிற நீ.
பரவாயில்லைங்க, வண்டி நிற்காம போனோம்.
பரவாயில்லையா?
வாயை மூடுறா.
நீ ஸ்டேஷனில் மாட்டுவாடா நீ. உன் பேர் என்னடா? டேய், உன் பேர் என்ன?
நான் வீடியோ எடுக்கிற வேலை வச்சுருக்கேன், வீடியோ எடுக்கிற வேலை வச்சு போடுவாண்ணா.
உன் பேர் என்னடா? உன் பேர் என்னடா? வீடியோ எடுத்தாண்டா உன் வாயை போட முடியும்.
தம்பி, அப்பனா நீ அதுக்கு தகுந்த மாதிரி உங்க மேல தப்புன்னா
உன் மூஞ்சி மோர கட்ட உன் வீடியோவில் தான்டா காட்ட
ஏன்னா
நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி
முடியும்.
உங்களுக்கு உங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் சொல்லிட்டு இருக்கிறேன்க்கா.
போய்க்கணும்.
நாங்கள் இறக்கி
எங்கே நீ ரெஸ்பான்ஸாக பேசுகிற? பதில் பேசுகிற?
எப்படி இறக்கி விட்டா எப்படி
சேஃபாக நான் உங்களை இறக்கி விட்றேன்.
டேய், நீ என்னடா ரெஸ்பான்ஸாக பேசுகிற?
இறக்கி விட்டா
நான் உங்களுக்கு நான் சேஃபாக
டேய், நீ என்னடா ரெஸ்பான்ஸாக பேசுகிற? என்னடா தெரியும் உனக்கு?
இறக்கி இறக்கி விட்டா
கண்டக்டர் என்னடா வேலை உனக்கு தெரியுமாடா? கண்டக்டர் என்ன தெரியுமாடா உனக்கு?
நான் ஒரு நிமிஷம் ரேஸ் பண்ணாதீங்க, ரேஸ் பண்ணாதீங்க.
ஆ, ரைஸ் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க?
உங்களை நான்
அண்ணா, இப்ப
டேய், பாலக்காடில் இறங்கி என்னத்துக்கு நான் போகணும்?
பாலக்காடு போகிற வண்டி
பாலக்காடில் எதுக்கு எங்கே போகணும்? நான் பொள்ளாச்சி தானே இறங்கணும்.
அண்ணா, இப்போ எதுக்கு நான் சவுண்ட் அண்ணா, இப்போ எதுக்கு நான் சவுண்ட் விடுறீங்க?
எதுக்கு சவுண்டு வரனா?
அண்ணா நீங்க எதுக்கு சவுண்ட் விடுறீங்கன்னு தெரியுங்களா உங்களுக்கு?
நீ ஒன்னே நடு ரோட்டில் இறக்கிட்டு போட்டு மாதிரி நீ சும்மா இருப்பியா?
அண்ணா, எந்திரிச்சா உங்க தப்புண்ணா, எந்திரிச்சா உங்க தப்பு.
ஆ, எது எது தப்பு?
ஆ, உங்க கூட வந்தா எல்லாரும் தானே இறங்குனாங்க.
தூங்கிட்டு இருந்தது தப்பா?
இன்ஃபார்ம் பண்ணோம், நீங்கள் எந்திரிச்சாதான் உங்க தப்பு.
எங்க நீ இன்ஃபார்ம் பண்ணீங்க?
நான் ரெண்டு டைம் மூணு டைம் தான் கத்த முடியும், அதுக்கு மேலே கத்த
ரெண்டு டைம் மூணு டைம் தானே.
தம்பி நீ இன்ஃபார்ம் பண்ணல தம்பி.
முடியாதுண்ணா. கத்துறேண்ணா, அப்புறம் எப்படி அந்த கஸ்டமர்லாம் வருவாங்க?
நீ கத்தவும் இல்லை, ஒன்றும் சொல்லவும் இல்லை.
சொல்லாச்சுண்ணா.
நீ இன்ஃபார்ம் பண்ணவே கிடையாது.
பண் அப்புறம் பண்ணாம எப்படின்னா வருவாங்க?
அண்ணா அப்படியே இருந்தாலும் ஏங்கண்ணா
இல்லை, நீ பண்ணவே இல்லடா.
பண்ணாம எப்படின்னா வருவாங்க?
அண்ணா அண்ணா அப்படியே
பண்ணங்காட்டி தானே வந்தாங்க.
ஆறு பேர் செக் பண்ணியா கண்டக்டரு?
இருந்தாலும் இப்ப நீங்க பாக்குறீங்க
ஆறு பேர் இறங்குனா செக்
நான் இல்லைண்ணா, அதெல்லாம்
பொள்ளாச்சிக்கு தான் பஸ்
பண்ணியா?
தெரியாதுண்ணா எனக்கு,
போதா?
ஆறு பேர் இறங்குனா செக்
அதெல்லாம் தெரியாது.
டைம்ல பொள்ளாச்சிக்கு
பண்ணியா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுண்ணா.
தான் பஸ் போதா?
நீ ஆறு பேர் இறங்குனா செக்
எந்த ப
நான் குழந்தைய வச்சுட்டு
பண்ணியா?
எந்த பஸ்லையுமே செக் பண்ண மாட்டாங்கண்ணா.
எப்படி இறங்க முடியும்?
அது
அஞ்சரை மேலே ஆயிடுச்சு
கஸ்டமர் வராங்களா அவ்வளோதான்.
கண்டக்டர் அப்புறம் எதுக்கு வர்ற?
பஸ் கண்டிப்பாக இது.
கூப்பிட்டு அடுத்த செகண்ட் வந்தாங்களா அவ்வளோதாண்ணா.
இப்ப செவன் ஓ கிளாக் எனக்கு டியூட்டி போகணும்னு தான் நான்
ஆ,
உங்களுக்கு நான் பண்ணுறேன்,
இந்த பஸ்.
கண்டக்டர் எதுக்கு வர்ற?
நான் வேஸ்ட் பண்ணாதீங்க, நான் ஐடியா பண்ணுறேன்.
அக்கா, நாங்கள் என்ன பண்ணுறதுக்கா?
ஆ,
கூப்பிட்டோங்க்கா, கூப்பிட்டு நாங்கள் என்னக்கா பண்ணுறது சொல்லுங்க.
அண்ணா கூப்பிடல, நான் கொஞ்சம் கூட ஒரு இதா பேசுங்கண்ணா.
ஆ
ஆ எல்லா ஸ்டாப்பும் கூப்பிட்டு இறக்கி விட்டு தாங்க வரோம்.
அது
பொள்ளாச்சி கூட நிப்பாட்டி இங்கே ஸ்டாப் எங்கள் நிப்பாட்டி லக்கேஜ் மாதிரி எடுத்து கொடுத்து தான் வரோம்.
நீங்கள் எத்தனை ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் கூட வராது. நான் கோபாலபுரத்தில் இறங்கி சிம்பிளாக என்ன தப்பு தான் அது.
ஏங்க
நடு ரோட்டில் இறங்க தான் கஷ்டம்தான். அது நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். என்ன நானும் வேலை செய்கிறது தான். நான் நிப்பாட்ட முடியாது. அவங்க சொல்கிறது தான் நான் செய்ய முடியும்.
கொண்டு போய் ட்ராப் பண்ணுங்க, அங்கே போய் ட்ராப் பண்ணுங்க. இல்லை அமௌண்ட் ரீஃபண்ட் கொடுங்க.
அது நீங்கள் ஆஃபீஸில் தானே பேசணும்.
அங்கே கூப்பிட்டு பேசுங்க.
அப்புறம் நீங்கள் தாங்க எதுக்கு கொண்டு போய் விடாமல் வர்றீங்க? அப்போ நீங்கள் தாங்க கொடுக்கணும்.
நான் எத்தனை போய் பாலக்காடில் நிப்பாட்டுறேன், நீங்கள் அங்கே பேசுங்க. இது ரிஸ்கான ரோடு.
சரி,
நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் பேசுங்க ஆஃபீஸ்.
உங்களுக்கே தெரியுது ரிஸ்கான ரோடு. நீ எப்படிங்க அந்த மலையில குழந்தைய வச்சு நாங்க இறங்கி போக முடியும்? அதவே நீங்க யோசிக்கவே மாட்டேங்கிறீங்களே.
சார் நான் பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விடுறேன் சார், நெக்ஸ்ட் ஊரில்.
நாங்கள் எழுப்பணும் சார்.
காசு ரிட்டர்ன் ரிட்டர்ன் பண்றீங்களா நீங்க? இப்போ நான் போட்டு வந்த காசை ரிட்டர்ன் பண்ணிடுங்க.
ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க மேடம்.
அங்க பஸ் விட்டு நீங்க பஸ் விட்டு பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டு காசை கொடுங்க, நாங்க ரிட்டர்ன் பண்ணி நாங்க போய்க்கிறோம்.
நீங்கள் ஆஃபீஸில் பேசுங்க.
ஆஃபீஸ் நம்பர்
எந்த ஆஃபீஸுங்க போய் பேசுறது?
ஆபீஸ்ல பேசினா இல்லைன்னா நீங்க
எந்த ஆஃபீஸில் போய் பேசணும்?
அதில் இன்னொரு நம்பர் வந்திருக்கு பாருங்க
நீங்களே ஃபோன் பண்ணி கொடுங்க சார்.
ஆ,
உங்களுக்கு. இன்னொரு நம்பர்
நீங்களே ஃபோன் பண்ணி கொடுங்க.
ஏங்க இன்னைக்கு டிரைவர் நீங்கள் தானே அவங்களுக்கு தெரியல, அப்புறம் எப்படி ஆஃபீஸில் நான் கூப்பிட்டு பேசுறது?
வந்திருக்குல்ல சார்?
உங்கள் ஆஃபீஸில் பேசிட்டு தாங்க நான் சொல்கிறேன்.
நாங்க அங்க
உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் தான் டிரைவருங்க, அவங்களுக்கு தெரியாது. நவீன்குமார்னு ஒரு டிரைவர் இருப்பாங்க, அவங்க நம்பர் அனுப்பிச்சுடுறேன்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சி விட்ருக்காங்க.
எப்பயுமே இந்த வண்டியில் இருக்கிற டிரைவர் தான்.
நான் ஒரே நிமிஷம் வாட்ஸ்அப் போங்கண்ணா, காமிங்க.
அவர் லீவுன்ட்டு அவங்களுக்கு தெரியாது.
வாட்ஸ்அப் போங்க ஒரே நிமிஷம். வீடியோ எடுக்கிற வேலையை வச்சுக்கூடாதீங்க.
சரிப்பா, வாட்ஸ்அப் எதுக்குப்பா போகணும்?
வாட்ஸ்அப்ல எது நாங்க வாட்ஸ்அப் போனதெல்லாம் போக முடியாது.
வாட்ஸ்அப்பில் இருக்க நம்பர் நவீன்குமார்னு ஒருத்தர் இருக்கார்.
சரிண்ணா,
ப்ரோ
ஆ,
வாட்ஸ்அப்பில் போங்க,
எமர்ஜென்சின்னு போயிட்டாரு ப்ரோ.
வாட்ஸ்அப்பில் போங்க.
எமர்ஜென்சின்னு போயிட்டாரு எங்களுக்கு தெரியுமா?
சரி, நம்பர் சொல்லுங்கண்ணா. வாட்ஸ்அப் எடுங்கண்ணா, அதுலேயே நம்பர் இருக்குண்ணா, ஆஃபீஸ் நம்பரு.
உங்கள் ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி கேட்குறதுல ஒரு யூஸ்மே இல்லைங்க, அவங்களுக்கே தெரியலைங்கன்ற நான்.
அப்படியே இருந்தாலும் இப்ப நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணி எங்களுக்கு சொல்லுங்க. நாங்கெல்லாம் ஃபோன் நம்பர் வாங்கி தர முடியாது, கேட்கவும் முடியாது.
ஆ, நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுங்க.
இவ்வளவு மழை பெய்யுது, எப்படி நான் அந்த குழந்தைய வச்சுட்டு நான் இறங்க
இவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருக்கு, நாங்கள் எப்படி போகிறது?
ப்ரோ நான் சேஃப்டி இறங்கி விட்றேன் தான் ப்ரோ சொல்கிறேன்.
முடியும்?
சேஃப்டியாக இறக்கி விட்டு ம நடு ரோட்டில் நிற்கிறதா?
ப்ரோ பஸ்ஸு வரும்ல ப்ரோ.
எப்படி பொள்ளாச்சிக்கு இந்த டைம் வரும்?
பஸ் வர வரைக்கும் எப்படிங்க நிற்க முடியும்?
அந்த ஃபோன்
போர்டிங்ல இன்ஃபார்ம் பண்ற நீங்க போய் சொல்றீங்க
கூப்பிட்டு வரலன்னா நாங்கள் எதுவும் பண்ண முடியாதுங்க.
ஏங்க நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணவே இல்லைங்க.
சார். நீங்க கூப்பிடவே இல்லைங்க.
ப்ரோ நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணோம் ப்ரோ.
எப்போ இன்ஃபார்ம் பண்ணீங்க?
இப்பதான் சொன்னீங்க மைக் ப்ராப்ளம்னு.
திண்டு திண்டுக்கல்லேருந்து இன்ஃபார்ம் மட்டும் தான் இறக்கிட்டு வரோம்.
ஆ,
எப்படி திண்டுக்கல்ல இருந்து பொள்ளாச்சி
எல்லா எல்லா
திண்டுக்கல்ல
பொள்ளாச்சின்னு சொல்றீங்களா
ஸ்டாஃபுக்கும்
இறக்குறதுக்கு இங்கே இறக்க ஒன்றா?
நீங்க?
பாருங்க, எல்லா ஸ்டாஃபுக்கும் லைட் போட்டு கூப்பிட்டு
திண்டுக்கலுக்கு இதுக்கு எவ்வளோ தூரம் தெரியுங்களா உங்களுக்கு?
எல்லா ஸ்டாஃபும் லைட் போட்டு கூப்பிட்டு இறக்கி விட்டு தான் வரோம்.
தான் வருவாங்க.
நீங்கள் கூப்பிடவே இல்லை, இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை.
ஆ,
சார் நீங்க மழுப்புறீங்க சார்.
கூப்பிட்டாச்சு சார்.
கூப்பிட்டு தான் ப்ரோ இறக்கி விட்டு வரோம்.
இத்தனை பேர் வரோம் வண்டியில.
ஏங்க இறக்குன மெசேஜே வந்திருக்குது உங்களுக்கு.
நீ எத்தனை பேர் பொள்ளாச்சி?
இறக்குன மெசேஜ் இல்லைங்க, நீங்கள் சூஸ் பண்ணது கரெக்டுன்னு சொல்லி வந்திருக்கு.
பொள்ளாச்சி மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்கடா?
பொள்ளாச்சி பாரு.
இறக்குன மெசேஜ் நீங்கள் வந்து இங்கே போட்டால் தான் வரும்.
பொள்ளாச்சி. ஏய் உன்னை ஆ மீதி பேர்லாம் இறங்கலையா?
பொள்ளாச்சி ஆறு எல்லாம் இறங்கினாங்க.
ஹலோ,
Bus stop Palakkad bus stop மட்டும் தான் இறக்கி லக்கேஜெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இறக்கி
அதான் ஆறு பேர் இறங்கிட்டாங்களா?
ப்ரோ. இறங்குறப்ப
பொள்ளாச்சியில் ஆறு பேர் ஆறு பேர் இறங்கிட்டாங்களா?
அவங்க பொள்ளாச்சியில் கூப்பிட்ருக்காங்க.
அதெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம்.
அவங்க வந்து இறங்கல.
அதெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? அப்புறம் எதுக்கு வேலை பார்க்குறீங்க?
இப்போ இறங்காதது வண்டியை திருப்புங்க, திருப்புங்க, இறக்கி விடுங்கன்றாங்க.
தம்பி நீ ரொம்ப தப்பாக பேசுகிற தம்பி. நீ முதல்ல தப்பாக பேசிகிட்டே இருக்க, ரொம்ப வாய் கொஞ்சம் ஓவராக இருக்கு உனக்கு.
சரிங்கண்ணா, வீடியோ எடுக்கிறத நிப்பாட்டுங்கண்ணா.
ஆ வீடியோ இருக்கிறதுனா அப்புறம் உன் முகரக்கட்டை எப்படி தெரியும்?
அவங்க வந்து கூப்பிட்டுருக்காங்க உள்ளே போயிட்டு.
எடுத்து எடுத்து போகிறாங்க வேலையை முடிச்சோம்.
ஆ
ஆ, அவங்க வந்து இறங்கல. இப்போ நான் என்ன பண்ணுறது? வண்டியை திருப்பு திருப்புன்றாங்க. வண்டி எடுக்காத எடுக்காதன்றாங்க.
சார் சொல்லுங்க, இவ்வளவு மழை பெய்யுதுன்னு கூப்பிடவே இல்லைங்க சார்.
கூப்பிட்டுருக்காங்க, வந்திருக்காங்க, கூப்பிட்டுருக்காங்க.
நீங்க மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லாதீங்க.
நாங்கள் அடுத்த பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விடுறோம்.
நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணவே இல்லைங்க. இன்ஃபார்ம் பண்ணலைன்னு சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள் தெளிவா.
ப்ரோ திண்டுக்கல்ல
எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணி தான் இறங்கிறாங்க.
இன்ஃபார்ம் பண்ணலைங்க.
உங்க கூட வந்தவங்க அப்ப எப்படி இறங்குனாங்க? போர்டிங் போட்டவங்க.
ஆ கூட வந்தவங்கள போய் கேளுங்க, முடிச்சுட்டு இருந்திருப்பாங்க.
ஆ, உங்க கூட வந்தவங்களாம் எப்படி இறங்குனாங்க? ஆறு பேர் புக் பண்ணியிருக்காங்க.
கூட வந்தவங்களை எப்படி ப்ரோ கேட்க முடியும்?
ஆ
ஆறு பேர் புக் பண்ணி நாலு பேர் இறங்கிக்கிறாங்கன்னா நீங்க ரெண்டு பேர் இறங்குனீங்க.
அப்போ என்ன ரெண்டு பேர் இறங்கலை எங்கன்னு கேட்டீங்களா?
ஆ, எல்லாரும் கூப்பிட்டுருக்கு.
ஆ ஆறு பேர் நாலு பேர் இறங்கியிருக்காளுங்க, அப்போ ரெண்டு பேர் இறங்கலன்னு சொல்லி நீங்கள் கேட்டுருக்கலாம்ல.
கத்தாதீங்க, உங்களுக்கும் கதை தெரியும்.
ஆ
புரியல. நான் இங்கேருந்து இருபது கிலோமீட்டர் கூட வராதுண்ணா பொள்ளாச்சி.
ஆறு பேர் இறங்கிருக்கான் மட்டும் சொல்ல தெரியுது.
இருபது கிலோமீட்டர் கூட வராதுண்ணா. மொத்தமே இந்த சிங்கிள் ரோடு முப்பது கிலோமீட்டர் தாண்ணா.
பதிமூணு பதிமூணு பதிமூணு
முப்பது கிலோமீட்டர் நீங்க ஈஸியா சொல்றீங்க சார்.
பாலக்காடு டு பொள்ளாச்சி இந்த சிங்கிள் ரோடு.
இந்த மழையில நான் குழந்தைய வச்சு என்னால இறங்க முடியாது.
ஆ
நான் சென்ட்ரலில் இருக்கேன். கோபாலபுரம் தாண்டல ஒன்றும்
கோபாலபுரம் தாண்டி
தாண்டி.
கபரோட முடிய பொம்பளை அங்கே இருக்கேன்.
ஆமாம்,
எண்டில் இருக்கும்.
இவ்வளவு நேரம் நிக்கிறேன். இங்க இருந்து எதுக்கா ஒரு பொள்ளாச்சிக்கு ஒரு பஸ் போயிருக்கா? ஆ எந்த டைம்ல போய் இறங்க சொல்றீங்க
நான் அதுதான் சொல்கிறேன். அவங்க கேட்க மாட்டேன்றாங்க. அவங்க சண்டை போடுறாங்க.
மணி அஞ்சரை ஆயிடுச்சு
இப்போ நான் என்ன பண்ணுறதுண்ணா?
சார்? ஈஸியா பேசிட்டு இருக்கிறீங்க. நான் குழந்தைய வச்சிருக்கேன்னு
நான் சொல்லிட்டே இருக்கேன்னா
சார்.
சொல்லிட்டு இருக்கேன்.
அவங்க கேட்க மாட்டேன்றாங்க.
சேஃப்டி இறக்கி விட்டு போகிறேன்னு சொல்கிறேன்.
ஒரு வயசு குழந்தைய வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க மறுபடியும் சேஃப்டியா இருக்கிறோம் சேஃப்டியா இருக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆ,
தெரியாம இந்த பஸ்ஸை புக் பண்ணியிருக்கேன்
வண்டி மூவ் பண்ணக்கூடாது, மூவ் பண்ணக்கூடாதுன்றாங்க. நிப்பாட்டி வச்சுன்னுக்குறாங்க இருபது நிமிஷமா. ம் ம் ஆ ஆஃபீஸ்லேயும் அதே தான் சொல்கிறாங்க. கூப்பிட்டதுக்கு வராதது உங்களுக்கு இது திருப்ப முடியாது வண்டியை.
நீங்கள் கூப்பிடவே இல்லைன்னு சொல்கிறேன் நான்.
கூப்பிட்டாங்க, நான் சொல்கிறேன் சொல்கிறாங்க.
முழிச்சிட்டு இருக்கவங்க தான் வந்திருக்காங்க. கூப்பிட்டு நீங்கள் வரவே கிடையாது, ம வராமலாம் இல்லை.
ஒரு
அண்ணா
சார்.
உங்கள் கூட ஆறு பேர் போட்டிருக்காங்க.
மனசாட்சிக்கு பேசுங்க. நீங்க மைக்ல வந்து இன்ஃபார்ம்.
இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா நான் இன்ஃபார்ம் பண்றேன்.
பண்ணவே இல்லை. இப்ப பண்ணல சார், நீங்க பண்ணல.
இன்ஃபார்ம் இல்லைங்க, மைக்ல இன்ஃபார்ம் பண்ணாலும்
நீங்க
ஏங்க அவர் தெளிவாக
கத்துறாங்க.
சொல்றீங்க, சொல்றாங்க மைக் ப்ராப்ளம், அதனால நாங்க பண்ணலன்னு சொல்றாரு.
சொல்கிறாரு, மைக்கு ஒர்க் ஆகலைன்னு சொல்கிறாரு, வாயில தான் சொன்னேன்னு சொல்கிறாரு.
யார நம்புறது சார்?
அப்புறம் எப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
ஒருவேளை அப்படியே நீங்க இருந்தாலும் ஒரு டீப் ஸ்லீப்ல இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு
உள்ள அப்ப எப்படிங்க உங்க கூட ஆறு பேர் இல்லைங்க, ஆறு பேர் புக் பண்ணிருக்காங்க,
சரி,
நாலு பேர் இறங்கிட்டாங்க, நாலு பேர்
நாலு பேர் உங்க கூட இறங்குறாங்க. எப்படி
அப்போ இன்னும் ரெண்டு பேர் எங்கே போனாங்க?
இறங்கிட்டாங்க
லைட்டு ஹோல்டு ஃபுல்லா ஆன் பண்றாங்க, லைட்டு ஃபுல்லா ஆன் பண்ணி உங்களை
அதாங்க, இன்னும் ரெண்டு பேர் எங்கே போனான்னு கேட்டிங்களா?
சார்.
கூப்பிடுறாங்க.
சரி, ஆறு பேரில் ரெண்டு பேர் என்ன
எங்களுக்கு இந்த ஹோல்ட்
நீங்க
ஆச்சுன்னா பரவாயில்லைங்களா?
பண்றது வந்துட்டு எங்களுக்கு தெரியாம இருக்கலாம்.
இறங்காததுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
அப்ப என்ன பண்ண முடியும்?
சரி, இப்ப மைக்ல கூப்பிட்டு வரலன்னா உங்களை சவுண்ட்லயே கத்துறாங்க. அவ்வளவு வந்து உள்ள வந்து
சரி,
உள்ள வந்து கத்தவே இல்ல சார்.
சவுண்ட்ல கத்தியே
கேட்டுட்டு தான்
நீங்க அப்படி
நீங்க வரல, அப்ப
கத்துனேன்,
ஓகேங்க.
சொல்லாதீங்க.
கேட்டுட்டு தான் கத்துனேன்.
மைக்ல கூப்பிட்டு மட்டும் எப்படி வந்திருப்பீங்க?
என் பிள்ளை சின்ன சத்தனால எந்திரிச்சு நீ கத்துனா எப்படிப்பா தம்பி கேட்காம இருக்கும்?
அப்படின்னா அப்போ ஆறு பேரில் ரெண்டு பேர் காணும்னா என்னென்ன பண்ணுவீங்க?
நான் என்ன லாஸ்ட் சீட்ல இருக்கேன், ரெண்டாவது சீட்ல இருக்கிறவங்களுக்கு காது கேட்காதா
அதுதாங்க நான் சொல்றேன், நாலு பேர் இறங்கிட்டாங்க, பேர் இறங்கல.
அதான் இந்த ரெண்டு பேரை காணுமே, என்ன பண்ணுவீங்க?
புரியல.
அது நாங்க பார்க்கலண்ணா.
சார்?
ரெண்டு பேரை காணும் என்ன பண்ணுவீங்க?
ரெண்டாவது சீட்ல இருக்கிறவங்களுக்கு காது கேட்காதா?
என்ன பண்ண முடியும்? கூப்பிட்டு நான் வராதது ஏன் ரெஸ்பான்சிபிளா?